திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் தொகுதி தொப்பம்பட்டி அருகே இருக்கக்கூடிய தும்பிலப்பட்டி என்கிற ஊரில் செயல்படும் தேவி சாம்பர்ஸில் பணியாற்றி வந்த நபர் தான் 23 வயதே ஆன சரவணன் அவர்கள். சரவணனை வந்து 5 பேர் கொண்ட கும்பல், வடமாநில கும்பல், பீகாரை சார்ந்தவர்கள் அடிச்சே கொண்டிருக்கிறானுங்க. செங்கக்கல்லை எடுத்து தலையில அடிச்சு காதுலயும் மூக்குலையும் ரத்தம் வந்து ரொம்ப கொடூரமாக செத்துருக்கிறாரு நம்ம 23 வயதே ஆன தம்பி சரவணன் அவர்கள். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர் என்று தெரிகிறது. அதன் அடிப்படையில தான் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க விரைந்து சென்று அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிற தகவலை நமக்கு கொடுத்தாங்க. அந்த தகவலின் அடிப்படையில தான் நம்மளும் காணொலி வெளியிட்டிருக்கோம். இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இது நேற்று நடைபெற்ற சம்பவம். இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு ஊடகம் இதை பற்றி வாய் திறந்து பேசினானுங்களான்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தா ஒருத்தன் வாய் திறக்கல.